ஒரு முக்கியமான விஷயத்தை நான் பதிவு பண்ணுன்றதுக்காக தான் இப்போ உடனடியாக இவ்வளோ கூட்டம் இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த கருத்தை பதிவு செய்கிறோம். உள்ளே போனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நெய் வந்து 5வது ஸ்டேஜ், பால், தயிர், அது தயிர் வந்து மோராகி, மோர் வெண்ணெயாகி, வெண்ணெய் தான் நெய் ஆகுது. குருவை நோக்கி பயணிக்கிறவங்க, ஜீவ சமாதியில் இருக்கிறவங்க, வள்ளலார் மடம், இந்த மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கவங்க, யோகத்தில் இருக்கிறவங்களாம் நெய்யை பயன்படுத்துங்க. கர்மா கலையணும், வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேறணுன்றவங்க நல்லெண்ணெய் விளக்கேற்றுங்க. நல்லெண்ணெய் வந்து எள்ளுல ஆட்டுறது, எள்ளுன்னா சனியோடைய காரதத்துவம், கிரகத்தை வந்து நம்ம இயக்குவது தான் நம்ம வேலைன்னு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு உள்ள வந்து பார்த்தா நிறைய பேர் நெய்யை வச்சுட்டு இருக்கீங்க. நெய்யில விளக்கேற்றுனா இன்னும் குவாலிட்டி அப்படின்னு நினைச்சு நீங்க நினைக்கிறீங்க. உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நாம் ஏற்றுவது ஒரு சிறந்த parigaram. இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை வந்து மிக விசேஷமான நாள். அதுவும் செவ்வாய் ஓரை என்பது மிக விசேஷம். அதனாலதான் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையை பயன்படுத்தும் போது எதிரிகளை, அதாவது எதிர்ப்புகளை தாண்டி ஒரு மனிதன் வெற்றி அடைய முடியும் என்றால் அதுக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் தான் வீர தீர செயல்களை புரியக்கூடிய ஒரு நாள். இப்போ காலையில பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 6:32க்கு, ஒரு நாளைக்கு 6:40க்கு, ஒரு நாளைக்கு 6:10க்கு உதயமாகும். அப்போ காலையில் வரக்கூடிய சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்க ஏத்துறது பாசிபிள் கிடையாது. சூரிய உதயம் ஆகும் போதே செவ்வாய் ஓரை வந்துடும். அப்போ நீங்க எப்படி கரெக்டா ஏற்ற முடியும்? அப்போ சூரியன் அஸ்தமனமான பிறகு வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் ஏற்றுவதுதான் உங்கள் சிறப்பை கொடுக்கும் என்பதால் தான் நம்ம இவ்வளவு விஷயத்தை யோசிச்சு மக்கள் பயனடைய வேண்டும், பலனடைய வேண்டும் என்று கொடுத்துருக்கோம். Sitharyugam நேயர்கள் அனைவருக்கும் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியன் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம திருப்போரூருக்கு வந்திருக்கோம். மக்கள் கூட்டம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வந்தோம். ரெண்டாவது முருகரை பார்க்கலாம், ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு வந்திருந்தோம். ஒரு முக்கியமான விஷயத்தை நான் பதிவு பண்ணுன்றதுக்காக தான் இப்போ உடனடியாக இவ்வளோ கூட்டம் இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த கருத்தை பதிவு செய்கிறோம். உள்ளே போனால் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நெய் வந்து 5வது ஸ்டேஜ், பால், தயிர், அது தயிர் வந்து மோராகி, மோர் வெண்ணெயாகி, வெண்ணெய் தான் நெய் ஆகுது. குருவை நோக்கி பயணிக்கிறவங்க, ஜீவ சமாதியில் இருக்கிறவங்க, வள்ளலார் மடம், இந்த மாதிரி ஆன்மீகத்தில் இருக்கவங்க, யோகத்துல இருக்கிறவங்களாம் நெய்யை பயன்படுத்துங்க. கர்மா களையணும், வேண்டுதல் பிரார்த்தனை நிறைவேறணுன்றவங்க நல்லெண்ணெயில விளக்கேத்துங்க. நல்லெண்ணெய் வந்து எள்ளுல ஆட்டுறது. எள்ளுன்னா சனியோடைய காரதத்துவம். கிரகத்தை வந்து நம்ம இயக்குவது தான் நம்ம வேலைன்னு சொல்லியிருக்கேன். இன்னைக்கு உள்ள வந்து பார்த்தா நிறைய பேர் நெய்யை வச்சுட்டு இருக்கீங்க. நெய்யில விளக்கேத்துனா இன்னும் குவாலிட்டி அப்படின்னு நினைச்சு நீங்க நினைக்கிறீங்க. உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. ஆனால் நாம் ஏற்றுவது ஒரு சிறந்த parigaram. நம்ம கர்மாக்காக ஏத்துறோம். கர்மானா எள்ளு தான், புரியுதுங்களா? தயவு செய்து அந்த தவறை யாரும் செய்யாதீங்க. நீங்க தியானம் பண்ண போறீங்க, யோக மார்க்கத்துல போறீங்கன்னா நீங்க நெய் ஏத்துங்க. நெய் தான் ஃபைனல் ஸ்டேஜ். ஒரு பால்ல இருந்து எடுக்கக்கூடிய அஞ்சாவது ஸ்டேஜ் தான் நெய், முக்தியை சொல்லக்கூடிய இடம் அது. ஸோ அதனால நெய்யை போட்டு நீங்க விளக்கு ஏற்றிட்டு கல்யாணம் ஆகல, பணம் வரலன்னா தயவு செய்து கேட்காதீங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் இந்த வெத்தலையில எல்லாம் வச்சு ஏத்துறீங்க. ஆக்சுவலி ஒரு இலை போட்டு பச்சரிசி போட்டு ஏத்துனா கூட ஓகே, அது வெறும் வெத்தலையில வச்சு ஏத்துறீங்க. என்ன ரீசனுக்காக ஏத்துறீங்கன்னு எனக்கே தெரியல. கேட்டா அது ஒரு காரணம்னு சொல்றீங்க. ஸோ ஒரு விளக்கை ஏற்றுவது மிக முக்கியம், நல்லா கேட்டுக்குங்க. ஒரு விளக்குல ஊத்துற எண்ணெய் என்பது நம்ம ஒரு மனிதனுடைய விந்தணு. விளக்குல போடுற திரி என்பது மனிதனுடைய முதுகு தண்டு. விளக்கு என்பது ஆதார பீடம், நம்மளுடைய மூலாதாரம். அந்த விளக்குல எரியக்கூடிய தீபம் என்பது குரு. அந்த தீபத்திலிருந்து வரக்கூடிய நிழல் வந்து ராகு. அந்த தீபத்துக்கு மேல அப்படியே பாத்தீங்கன்னா உத்து பாத்தீங்கன்னா லைட்டா ஒரு எல்லோ ஷேடு தெரியும், அது வந்து கேது. புரியுதுங்களா? ஒரு விளக்குனா ஒன்பது கிரகமும் அதுல வந்து வேலை செய்யும். அதனால நீங்க வந்து ஒரு விளக்கை வந்து அசால்ட்டா நம்ம உங்க இஷ்டத்துக்கும் நெய்யை ஊற்றி ஏத்துறது, ஒரு கேட்டா என்ன சொல்றாங்க, குவாலிட்டியான நெய்ன்றீங்க. அந்த மாதிரி ஏத்தாதீங்க, பரிகாரத்துக்கு அது வந்து சரி வராது. ஸோ இந்த தகவலை நான் பதிவிடுகிறேன். திருப்போரூரின் முருகனின் பெருமை உலகமெங்கும் பரவி கொண்டிருக்கிறது. வெளி மாநிலம், வெளி மாவட்டம், வெளிநாடுகளிலிருந்தும் திருப்போரூருக்கு படம் எடுக்கிறார்கள். ரொம்ப சந்தோஷம். முருகரின் திருவருள் அனைவருக்கும் போய் சேரட்டும். இப்போ நம்ம வந்து ஏன் வந்து செவ்வாய்க்கிழமையை சூஸ் பண்றோம், செவ்வாய்க்கிழமை ஏன் வேலை கத்து சொன்னோம், இப்படி நிறைய பேருக்கு நிறைய சந்தேகங்கள் இன்னைக்கும் இருக்கும். நம்ம சொன்னன்ட்டு நிறைய பேர் பிளைண்டா ஃபாலோ பண்றவங்க இருப்பீங்க. செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய அந்த ஒரு மணி நேரத்துல இருக்கக்கூடிய அந்த 20 நிமிஷம் கரெக்டா கணக்கு பண்ணி 8:20 ஏன் சொன்னோம் அப்படின்றத நம்ம தெளிவா சொல்றோம். செவ்வாய் அப்படின்பது மங்கள்யான் ஒரு ராக்கெட் வந்து விட்டாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். காரணம் அது செவ்வாய் கிரகத்தை நோக்கி பயணித்ததால். அப்ப செவ்வாய் என்றாலே மங்களம் என்றுதான் பொருள். செவ்வாய்க்கிழமை பொருள் வாங்க மாட்டேன், வீடு வாங்க மாட்டேன், வண்டி வாங்க மாட்டேன் நிறைய பேர் சொல்றாங்க. மிகப்பெரிய தவறான விஷயம். திருமணத்துக்கு மிகப்பெரிய உகந்த நாள் எதுன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய்க்கிழமை தான். ஞாயிற்றுக்கிழமை சுபகாரியமே செய்யக்கூடாது.
இப்போ இந்த செவ்வாய்க்கிழமை வந்து மிக விசேஷமான நாள். அதுவும் செவ்வாய் ஓரை என்பது மிக விசேஷம். அதனாலதான் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையை பயன்படுத்தும் போது எதிரிகளை, அதாவது எதிர்ப்புகளை தாண்டி ஒரு மனிதன் வெற்றி அடைய முடியும் என்றால் அதுக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய் தான் வீர தீர செயல்களை புரியக்கூடிய ஒரு நாள். அதுதான் வந்து செவ்வாயோடைய வீடு மேஷமும் விருச்சிகத்திலையும் பாத்தீங்கன்னா போர்க்கடவுள் ரெண்டு பேரும் ரொம்ப விசேஷம் பெற்றவர்கள். ஒண்ணு பழனிமலை முருகன், ஒன்னு வராகி. நான் கூட சொல்லியிருப்பேன் வராகி என்பவர்கள் விருச்சிக ராசி அப்படின்னு. அதனால் இந்த செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் ஏன் நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும், ஏன் சார் மதியத்துல ஒரு செவ்வாய் ஓரை வருதே, 1 to 2 வருதே, 1:20 to 2:20 வருதே, ஏன் வந்து நீங்க ஈவன் நைட் ஏத்த சொன்னீங்க? அதாவது சூரியன் மறைந்த பிறகுதான் மாந்திரிகம் பலிக்கும். எல்லாருக்குமே மாந்திரிகம் செய்பவர்கள் அனைவருமே இரவுல தான் செய்வாங்க. ஏன்? சூரியன் இருக்கும்போது மந்திராஸ் தந்திராஸ் சந்திராசுக்கு மிகப்பெரிய ஒரு படிச்சவங்க, வேதம் படிச்சவங்களுக்கு தெரியும். அந்த சூரியன் உதயமாகி அஸ்தமனம் ஆகிற வரைக்கும் நீங்க பண்ற மந்திர ஜபமாகட்டும், ஜபமாகட்டும், தியானமாகட்டும் 10% தான் உங்களுக்கு, 90% சூரிய பகவான் எடுத்துப்பார். அதனாலதான் அதிகாலையிலிருந்து ஒரு டீம் வந்து தியானம் பண்ணணும், மந்திர ஜபம் பண்ணணும். இன்னொரு டீம் நைட்ல அதர்வனம் படி பண்றவங்களாம் சூரிய அஸ்தமனத்துக்கு பின்னாடி பண்ணுவாங்க. இப்போ நம்ம சூரியன் அஸ்தமனமான பிறகு ஒரு தீபத்தை ஏற்றி ஒரு வழிபாட்டு முறையை கடைபிடிக்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னா அது முழு பலன்களை தந்து விடுகிறது. வெளியூர்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து எவ்வளவு பேர் வராங்க, எவ்வளவு பேர் சக்சஸ் அடைகிறாங்க, எப்படி அடைகிறாங்க? சூரியன் அஸ்தமனமான பிறகு அந்த விளக்கை ஏற்றுவதால் அது முழுமையான பலனை கொடுக்கிறது. அப்போ உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அந்த தீபத்தின், அதாவது அரிசி, தண்ணி, தீபம், இதுக்கெல்லாம் ஒரு எண்ணத்தை கடத்தும் பவர் இருக்கு.
நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு சமைக்கிறீங்களோ அந்த சமையலை சாப்பிட்றவருக்கு அந்த எண்ணம் போய் சேர்ந்துரும். இதுதான் உண்மையான விஷயம். தீபம் அதே தான், தண்ணியும் அதே விஷயம் தான். அதனால தான் ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் வெளியே போனா சில பேர் சாப்பிட மாட்டாங்க. காந்தியடிகள் சிறையில் இருக்கும்போது சாப்பிடும்போது அவருக்கு சமைத்து கொடுத்த உணவை சாப்பிட்ட பிறகு அவருக்கு கொலை பண்ணணும்னு எண்ணம் வந்தது. யாரும் பார்த்தோன்னா அந்த சமையல் செய்தவர் ஒரு கொலையாளி. இதை நான் நேருக்கு முன்னே சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய எண்ணங்கள் வந்து அந்த தீபத்துல ஃபோக்கஸ் ஆகும்போது அந்த தீபம் என்ன பண்ணும்னா பிரபஞ்சத்துக்கிட்ட அப்படியே உங்களுடைய விஷயத்தை என்ன பண்ணும், உங்களுடைய வேண்டுதல்கள் கடனா இருக்கட்டும், நோயா இருக்கட்டும், திருமண பிரச்சனையா இருக்கட்டும், அப்படியே எதுவுமே பிரபஞ்சத்துக்கிட்ட சேர்க்குது. அது ரிட்டர்னா உங்களுக்கு மறுபடியும் ரிசல்ட்டா வருது. அதுக்கு தான் நம்ம நைட்ல சொல்லியிருக்கோம் சூரியன் அஸ்தமனம் ஆகணும். இப்ப காலையில சொல்லலாம் சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி. ஆனால் ஒவ்வொரு மாதமும் ஒரே மாதிரி சூரியன் உதயம் இருக்காது. இப்போ காலையில பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 6:32க்கு, ஒரு நாளைக்கு 6:40க்கு, ஒரு நாளைக்கு 6:10க்கு உதயமாகும். அப்போ காலையில் வரக்கூடிய சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்க ஏத்துறது பாசிபிள் கிடையாது. சூரிய உதயம் ஆகும்போதே செவ்வாய் ஓரை வந்துடும். அப்ப நீங்க எப்படி கரெக்டா ஏற்ற முடியும்? அப்போ சூரியன் அஸ்தமனமான பிறகு வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் ஏற்றுவதுதான் உங்கள் சிறப்பை கொடுக்கும் என்பதால் தான் நம்ம இவ்வளவு விஷயத்தை யோசிச்சு மக்கள் பயனடைய வேண்டும், பலனடைய வேண்டும் என்று கொடுத்துருக்கோம். எல்லாம் பயன்படுத்துங்க. தயவுசெய்து நெய் ஊத்தி, அதாவது நீங்க தியானம் பண்றீங்க, முக்தியை நோக்கி போறீங்க, வீட்டுல வந்து சீரடி சாய்பாபா வச்சிருக்கீங்க, ராகவேந்திரர் வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி குருமார்கள் போட்டோ வச்சிருக்கீங்கன்னா நீங்க அதுல நெய் ஊத்தி ஏத்துங்க. இல்ல நீங்க தியானம் பண்றீங்கன்னா நெய் ஊத்தி ஏத்துங்க. இல்ல வீட்டுல காமாட்சி விளக்கு ஏத்துறீங்களா நெய் ஊத்தி தாராளமா ஏத்துங்க. ஆனால் parigaram என்று வரும்பொழுது எள்ளுல ஆட்டின நல்லெண்ணெயை தான் ஏத்தணும். எள்ளுன்னா சனி. அந்த எள்ளுல ஆட்டின நல்லெண்ணெயை ஏத்தும் போது உங்களுடைய கர்மா விலகும் என்பதற்காக தான் நாம் மீண்டும் மீண்டும் அழுத்தி சொல்வது நல்ல எண்ணெய் நல்லெண்ணெயில ஏத்துங்க அப்படின்னு சொல்றோம். எல்லாருக்கும் முருகப்பெருமானின் திருவருள் போய் சேர வேண்டும். ஏது பிழை செய்தாலும் ஏழேனுக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே நீதி தழைக்கின்ற திருப்போரூர் தனி முதலே நான் ஏன் பிழைக்க என்றவாறு நீ பேசு. அஞ்சு முகம் தோன்றி நறுமுகம் தோன்றும் வெண்சமரில் வஞ்சல் என வேல் தோன்றும் நெஞ்சில் இருகால் அணிந்த ஒருவால் தோன்றும் முருகா முருகா என்று ஓதுர்கன் முன்னே. முருகப்பெருமானின் திருவருள் அனைவருக்கும் சென்றடைய வேண்டும். அனைவரும் முருகப்பெருமானை நோக்கி படையெடுக்கக்கூடிய காலகட்டம். முருகனின் திருவருளால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு மங்களம் உண்டாகட்டும், ஜெயம் உண்டாகட்டும். திருவேல் முருகனுக்கு ரோரா, திருவேல் முருகனுக்கு ரோரா.